கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பழங்கால தமிழர்கள் வாழையடி வாழையாக வாய்மொழியாக கூறி வந்த பழம் கதைகளை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று ஒரு பேராசை குறித்த பழம் தமிழரின் ஒரு கதையை கேட்போம். ஒரு காலத்தில் மகேந்திரகிரி என்ற நாட்டை மகேந்திரவர்மன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். மிகவும் கஞ்சத்தனம் பிடித்த மன்னன், பேராசை நிறைந்தவன். அவனுடைய நாட்டில் குமரன்குடி என்ற கிராமத்தில் பரமேஸ்வரன் என்ற சோம்பேறி வாழ்ந்து வந்தான். இவன் எந்த வேலைக்கும் போக மாட்டான். ஊரில் அனைவரிடம் கடன் வாங்கி பிழைப்பு நடத்திக் கொண்டிருந்தான். இவனுக்கு கடன் கொடுத்தால் திரும்ப வாங்க முடியாது என்று எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஏதாவது பொய் சொல்லி எப்படியாவது கடன் வாங்கி விடுவான். இவனுக்கு காத்தாயி என்று ஒரு மனைவி இருந்தாள். இவளுக்கு ராணி மாதிரி வாழ வேண்டும் என்று பேராசை. சோம்பேறியான பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொண்டதால் கடன்காரியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் கடன் கேட்டு யாரும் கடன் கொடுக்காததால் பக்கத்து ஊரில் யாரிடமாவது கடன் வாங்கலாம் என்று காட்டு வழியாக நடந்து போய்க் கொண்டிருந்தான் பரமேஸ்வரன். காட்டில் ஒரு முனிவர் மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டு இருந்தார். அவரை பார்த்த பரமேஸ்வரன் அவரிடம் போய் ஏதாவது கடன் வாங்கலாம் என்று நினைத்தான். அவரிடம் போய், என் பிள்ளைகள் பசியால் துடிக்கின்றது, ஒரு பத்து பொன் கடனாக கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த வாரம் தந்து விடுவேன் என்று கடன் கேட்டான். அந்த முனிவர் பெரிய சக்தி உள்ளவர். தன்னுடைய ஞான திருஷ்டியில் பரமேஸ்வரனுடைய பேராசைகளையும் சோம்பேறித்தனத்தையும் அறிந்து கொண்டார். அவர் பரமேஸ்வரனிடம், என்னிடம் பொற்காசுகள் இல்லை, ஆனால் உனக்கு பொற்காசுகள் தரக்கூடிய ஒரு அட்சய பானையை தருகிறேன் என்று கூறினார். பரமேஸ்வரன் ஆசையுடன் அவர் காலை தொட்டு வணங்கினார். உடனே அவர், நீ இந்த ஆற்றுக்கு சென்று வெறுங்கையால் தண்ணீர் எடுத்து இந்த பானையை நிரப்பு என தன் அருகில் இருந்த பானையை காட்டினார். பரமேஸ்வரன் அவரிடம், ஆறு வெகு தொலைவில் இருக்கிறது, நான் எப்படி வெறுங்கையில் தண்ணீர் எடுத்து பானையை நிரப்ப முடியும் என்று கேட்டான். உடனே முனிவர், ஏதாவது செய்தால்தான் ஏதாவது கிடைக்கும், கஷ்டத்துக்கு ஏற்ற பிரதிபலன் இது விதி என்று கூறினார். உடனே பரமேஸ்வரன் தண்ணீர் எடுக்க ஆற்றுக்கு ஓடினான். காலையிலிருந்து சாயங்காலம் வரை ஓடி கையில் தண்ணீர் எடுத்து பானையை நிரப்பினான். பானை நிறைந்தவுடன் முனிவர் தன்னுடைய மந்திர சக்தி மூலம் ஒரு பானையை வரவழைத்து பரமேஸ்வரனிடம் கொடுத்தார். பரமேஸ்வரன் முனிவரிடம், பானையில் ஒன்றும் பொற்காசுகள் இல்லை என்றான். அதற்கு முனிவர், இப்போது பானையில் எதுவும் இருக்காது, உனக்கு ஏதாவது நடக்கும்போது பானையில் பொற்காசுகள் வரும் என்றார். எனக்கு என்ன நடக்கும்போது பொற்காசுகள் வரும் என்று கேட்ட பரமேஸ்வரனிடம், அதை நான் சொல்ல மாட்டேன், நீயே கண்டுபிடித்துக்கொள் என்று கூறியவர், என்றைக்கு இந்த பானை உடைகிறதோ அன்றைக்கு நீ இந்த பானை மூலம் சம்பாதித்த செல்வங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்றார்.
சாமி, இப்படி ஒரு பானையை கொடுத்துவிட்டு இப்படி எல்லாம் நிபந்தனை போடுகிறீர்களே என்று கேட்ட பரமேஸ்வரனிடம், ஆதி என்று ஒன்று உண்டென்றால் அந்தம் என்று ஒன்றும் உண்டு, அது உனக்கு போக போக புரியும் என்றவர். என்றைக்கு இந்த பானை உனக்கு வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அன்றைக்கு இந்த பானையை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்துவிடு. என்னிடம் வந்து கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் என்னை நினை என்று கூறினார். உன்னை எந்த ஜென்மத்திற்கும் நினைக்க மாட்டேன் என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்ட பரமேஸ்வரன் பானையை வீட்டுக்கு கொண்டு வந்து தன் மனைவியிடம் நடந்ததை எல்லாம் விவரமாக சொன்னான். கணவனும் மனைவியும் பரமேஸ்வரனுக்கு என்ன நடந்தால் பானையில் பொற்காசுகள் வரும் என்று பத்து நாட்களாக ஆராய்ச்சி செய்தார்கள். அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த ஊரில் மல்லன் பெருமாள் என்று ஒருவன் இருந்தான். பெரிய பணக்காரன், வட்டிக்கு கடன் கொடுக்கிறவன். அவன் பரமேசனை தேடி வீட்டுக்கு வந்தான். அவனிடம் பரமேஸ்வரன் வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தான். பெருமாளை தூரத்திலிருந்து பார்த்துவிட்ட பரமேஸ்வரன் தன் வீட்டுக்குள் சென்று சமையல் அறையில் ஒளிந்து கொண்டான். பரமேஸ்வரன் எங்கே என்று கேட்ட மல்லன் பெருமாளிடம் அவர் ஊரில் இல்லை என்று போய் சொன்னாள் காத்தாயி. உடனே மல்லன் பெருமாள், அவன் வீட்டுக்குள் தான் இருக்கிறான், அவனை வரச்சொல், இல்லாவிட்டால் நான் வீட்டுக்குள் சென்று விடுவேன் என்று மிரட்ட வீட்டுக்கு வெளியே வந்தான் பரமேஸ்வரன். பணத்தை திருப்பி கேட்ட மல்லன் பெருமாளிடம் பரமேஸ்வரன், உனக்கு பணம் தர முடியாது, இனி என்னிடம் பணம் கேட்டால் மன்னனிடம் நீ அதிக வட்டிக்கு பணம் கொடுக்கிறாய் என்று புகார் கொடுத்து விடுவேன் என்று மிரட்டினான். இதைக் கேட்ட மல்லன் பெருமாள் கோபத்துடன் பரமேஸ்வரனை போட்டு அடி அடி என்று அடித்துவிட்டு கோபத்துடன் சென்று விட்டான். தற்செயலாக அட்சய பானையை பார்த்தாள் காத்தாயி. ஆறு பொற்காசுகள் கிடந்தது. என்ன நடந்தால் பானையில் பொற்காசு வரும் என்று இருவரும் புரிந்து கொண்டார்கள். பரமேஸ்வரனுக்கு அடி விழுந்தால் பொற்காசு வரும். அந்த மல்லன் பெருமாள் என்னை ஆறு அடி அடித்தான். ஒரு அடிக்கு ஒரு பொற்காசு, ஆறு அடிக்கு ஆறு பொற்காசு என்ற பரமேஸ்வரன் உடனே தன் மனைவியை தன்னை அடிக்க சொன்னான். அவளும் அடித்தாள். பானையில் பொற்காசு வரவில்லை. வீட்டில் உள்ளவர்கள் அடித்தால் காசு வராது, வெளி ஆட்கள் அடித்தால்தான் காசு வரும். அப்படி அடி வாங்கும் பொழுது பானை ஐம்பதடி தூரத்தில் இருக்க வேண்டும் என்ற உண்மையை கண்டுபிடித்தார்கள். அதன் பின்பு பரமேஸ்வரன் ஊரில் உள்ள ஒவ்வொருவரிடமும் சென்று வம்பு இழுத்து கெட்ட வார்த்தை பேசுவான். காத்தாயி கூடைக்குள் பானையை மறைத்து வைத்து மறைவாக நிற்பாள். பரமேஸ்வரனின் கெட்ட வார்த்தையை பொறுக்க மாட்டாமல் அவர்கள் பரமேஸ்வரனை அடிப்பார்கள். பானையில் பொற்காசுகள் வந்துவிழும். இப்படி பரமேஸ்வரன் அந்த ஊரில் உள்ள கிழவிகள் முதல் சிறு குழந்தைகள் வரை அனைவரிடம் அடி வாங்கிவிட்டான். பணம் இருப்பது வெளியில் தெரிந்தால் கடன் கேட்டவர்கள் திருப்பி கேட்பார்கள் என்று அந்த பொற்காசுகளை எல்லாம் இருவரும் வீட்டு தோட்டத்திற்குள் புதைத்து வைத்தார்கள். இப்பொழுது பரமேஸ்வரன் எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசினாலும் யாரும் அடிப்பதில்லை. காரணம், ஊரில் உள்ளவர்கள் பரமேஸ்வரனுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்று நினைத்ததுதான் காரணம்.
யாரும் அடிக்காததால் பரமேஸ்வரனுக்கு வருமானம் குறைந்தது. அவள் மனைவி காத்தாயி, ஊரில் யாரும் அடிக்கவில்லை, எனவே வெளியூருக்கு சென்று அடி வாங்குவோம் என்று கணவனுக்கு ஆலோசனை சொல்ல இருவரும் அட்சய பானையுடன் வெளியூருக்கு காட்டு வழியாக சென்று கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அந்த நாட்டு மன்னன் மகேந்திர பூபதி நகர்வலம் செல்ல மாறுவேடத்தில் காட்டு வழியாக வந்து கொண்டிருந்தான். அவன் மெய் பாதுகாப்பாளர்கள் பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள். காத்தாயி பரமேஸ்வரனிடம், அதோ ஒருவன் வருகிறான், போய் அடிவாங்கு என்று சொல்ல பரமேஸ்வரனும் மாறுவேட மன்னனிடம் போய் அவனை கெட்ட வார்த்தையில் திட்ட கோபம் கொண்ட மன்னனும் அவன் மெய் பாதுகாப்பாளர்களும் பரமேஸ்வரனை அடி அடி என்று அடித்தார்கள். மறைந்திருந்த காத்தாயி கையில் இருந்த அட்சய பானையில் தங்க காசுகள் கொட்டிக் கொண்டிருந்தது. அடித்து ஓய்ந்து போன மன்னர் பரமேஸ்வரனை போட்டுவிட்டு சென்றான். மன்னன் சென்றதும் பரமேஸ்வரனை தூக்கி காத்தாயி அவனை ஆறுதல் படுத்தினாள். சற்று நேரத்தில் போன மன்னன் அதே வழியில் திரும்பி வந்து கொண்டிருந்தான். காத்தாயி பரமேஸ்வரனை பார்த்து, அடித்தவன் திருப்பி வந்து கொண்டிருக்கிறான், இன்னும் போய் கெட்ட வார்த்தை பேசி அடி வாங்கு என கணவனை தூண்டிவிட்டு மரத்துக்கு பின்னால் மறைந்து கொண்டாள். எழும்ப முடியாமல் எழும்பி வந்த பரமேஸ்வரன் மன்னனை மீண்டும் கெட்ட வார்த்தையில் திட்டத் தொடங்கினான். அவனை அடிக்கப் பாய்ந்த மெய் பாதுகாப்பாளர்களிடம், இவனை தூக்கி அரண்மனைக்கு கொண்டு வாருங்கள் என மன்னன் உத்தரவிட பரமேஸ்வரனை பின்னால் வந்த மாட்டு வண்டியில் பாதுகாப்பாளர்கள் தூக்கி போட்டார்கள். அப்பொழுதுதான் பரமேஸ்வரனுக்கு வந்தது மன்னன் என்று புரிந்தது. வந்தது மன்னன் என்று புரிந்து கொண்ட காத்தாயும் அட்சய பானையுடன் காட்டுக்குள் ஓடி மறைந்து விட்டாள். அரண்மனைக்கு வந்த மன்னன் பரமேஸ்வரனை கோபத்துடன் பார்த்தான். யானை காலால் பரமேஸ்வரன் தலையை இடற உத்தரவிட்டான். நடு நடுங்கி போன பரமேஸ்வரன், மன்னா, நான் வேண்டுமென்று உங்களை திட்டவில்லை என அட்சய பானையின் கதையை கூற, அதைக் கேட்ட மன்னன் பானை எங்கே என கேட்க காத்தாயி பானையுடன் ஓடிப்போனதை சொன்னான். மன்னன் காத்தாயை பிடித்து வர உத்தரவிட காத்தாயி மன்னன் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டாள். மன்னன் சோதித்து பார்த்தான். பரமேஸ்வரனுக்கு ஓங்கி ஒரு அறை விட்டான். பானையில் போர்க்காசு விழுந்தது. பரமேஸ்வரன் சொன்னது உண்மை என புரிந்து கொண்ட மன்னன் இரண்டு பேரையும் பாதாள சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். தினம் காலை மாலை என பாதாள சிறைக்கு வந்து பரமேஸ்வரனை அடி அடி என அடித்தான். பானையில் விழும் பொற்காசுகளை எடுத்துக்கொண்டு சென்று விடுவான். இப்படி சிறையில் அடி வாங்கி அடி வாங்கி இனியும் அடி வாங்கினால் இறந்து போய்விடும் நிலைமைக்கு உள்ளானான் பரமேஸ்வரன். இருவரும் சிறையில் கதறி அழுதார்கள். அப்பொழுது பரமேஸ்வரனுக்கு முனிவர் சொன்னது நினைவுக்கு வந்தது. இந்த அட்சயபானையே எப்பொழுது வேண்டாம் என்று நினைக்கிறாயோ அப்பொழுது என்னை நினை என்று சொன்னது. உடனே பரமேஸ்வரன் முனிவர் இருந்த திசையை பார்த்து அழுதான். சாமி, நீ இந்த பானையை எனக்கு தந்ததன் ரகசியம் எனக்கு புரிந்துவிட்டது. உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டேன். எப்படியாவது என்னை காப்பாற்று. இந்த பானை எனக்கு வேண்டாம் என்று கதறி கதறி அழுதான். அடுத்த நாள் மன்னன் வந்தான். பரமேஸ்வரனை அடி அடி என்று ஐம்பது அடிகள் அடித்தான்.
காத்தாயிடம் பானை வாங்கி பொற்காசுகளை எடுத்தான். பொற்காசுகளை எண்ணினான். ஒரு காசு குறைவாக இருந்தது. பானையை அங்கேயும் இங்கேயும் திருப்பி பார்த்தான். அப்பொழுது அவன் கையில் இருந்த பானை தவறி கீழே விழுந்து உடைந்தது. பதறிப்போன மன்னன் பானையை பார்த்தான். பரமேஸ்வரன் மன்னனிடம், அரசே, பானை உடைந்து விட்டது. இனி என்னை எத்தனை அடி அடித்தாலும் காசு வராது என்றான். பானையை ஒட்ட வைத்த மன்னன் பரமேஸ்வரனை அடித்து சோதித்து பார்த்தான். அட்சய பானையில் காசு வரவில்லை. இனி இவர்களை சிறையில் அடைத்து வைத்து சாப்பாடு போடுவது வீண் என நினைத்த மன்னன் இருவரையும் விடுதலை செய்தான். தன் வீட்டுக்கு வந்த பரமேஸ்வரன் பொற்காசுகளை புதைத்து வைத்திருந்த இடத்துக்கு வந்து தோண்டி பார்த்தான். அங்கு பொற்காசுகளுக்கு பதில் பானை ஓட்டு துண்டுகள் மட்டுமே கிடைத்தது. பானை உடைந்ததால் அதன் மூலம் சம்பாதித்த அத்தனை காசுகளும் காணாமல் போய்விடும் என்று முனிவர் சொன்னது. அப்பொழுது பரமேஸ்வரனுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. தன்னுடைய பேராசையால் எல்லாம் போனது என தன் விதியை நொந்து கொண்ட பரமேஸ்வரன் குறுக்கு வழியில் சம்பாதிப்பதை விட்டுவிட்டு வேலைக்கு ஒழுங்காக சென்று உழைத்து சம்பாதிக்கத் தொடங்கினான். நண்பர்களே, இந்த பழந்தமிழர் கதை சோம்பேறித்தனத்தின் விளைவுகளையும் பேராசை பெரும் நஷ்டம் என்பதை நமக்கு சொல்லித்தரும் அழகான அருமையான ஒரு கதை. இதுபோல் ஒரு கதையுடன் இனியும் நாம் சந்திப்போம்.